இது கடல் மீன் பிடிக்கிறதா கம்மா மீன் பிடிக்கிறதா? மிதப்பு தானே அது?
இது வந்து வலையில மேலே கட்டி மிதப்பா போடுறது. இது கடல்லையும் போடுவாங்க, கம்மாலையும் போடுவாங்க, ரெண்டுமே இது பயன்படும்.
ம் ம்
இது வந்து வெறா பிடிக்கிறதுக்கு, வெறா மீன் பிடிக்கிறதா அந்த தவளையே போடுவாங்க.
ம் ம் ம்
இதுக்கு கிட்டத்தட்ட பத்து கிலோ வரைக்கும் பதினஞ்சு கிலோ வரைக்கும் இது அடிக்கும்.
ம்
இந்த ஒரு ஃப்ராகை வச்சு வெறாலாம் பிடிக்கலாம்.
ம் ம்
சின்ன சின்ன லூரு, இது வந்து சின்ன சின்ன லப்பர் லூரு. இது ஜிலேபிலேருந்து எல்லாமே கிடைக்கும்.
ம்
ரோகு, கெட்லா கண்டை எல்லா மீனும் பிடிக்கிறது அந்த அந்த லப்பர் லூர். இது இது வந்து டால்பின் மீன். இது கடல்லையும் இதையும் கடல்லையும் யூஸ் பண்ணலாம். தூண்டிக்கு போடுற மிதப்புகள் இது ரெண்டுமே மிதப்பு தான் இதுவும்.
ம் அப்படிங்களா?
இதோட பேர் வந்து பால் செட்டு.
ம்
இதுல வந்து மாவை மாட்டி இந்த ரோகு கெட்லா கண்டெல்லாம் பிடிக்கிறதுக்காக இது பால். இதுல வந்து மூணு முள்ளு இருக்கும், மூணு பால் இருக்கும்.
ம் ம்
உங்களுக்கு ஹோல்சேல்லையும் கிடைக்கும், ரீட்டைலையும் நம்ம கொடுப்போம். இது வந்து வீச்சு வலை. இதுல வந்து எல்லா வலை மீன்களையும் பிடிக்கலாம் நம்ம. இது கடல்லையும் போடலாம், கம்மாலையும் போடலாம். அது உண்டான வீச்சு வலைகள் தான் இது.
இது பூரா வெயிட்டா இருக்கேனே, இதெல்லாம் என்ன அதுண்ணே? இது வெயிட்டா? அதான் வந்து பால் ராசா காந்தமா? அது
இது வந்து ஈய குண்டுன்னு பேரு.
ஈய குண்டா?
ஈய குண்டு தான் வலைக்கே போடுவாங்க, அதனால ஈய குண்டு இது.
ஓஹோ. ஆ
இதுல வந்து பத்து அடியில இருந்து அவங்களுக்கு எவ்வளவு பெருசு வேணாலும் நம்மளால கொடுக்க முடியும்.
ஆ
நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி செஞ்சு நம்ம கொடுப்போம்.
அப்படிங்களா? இப்போ வந்து நம்ம ஆர்டர் கொடுத்துதான் செய்யறாங்களா இல்ல ரெடிமேடா இருக்குமா எப்பவுமே?
இது எப்பயுமே எப்பயுமே நம்ம கையில வந்து ரெடிமேடாவே இருக்கும்.
ஆ
நீங்க அது போக இது பத்தாது எங்களுக்கு பெருசா வேணும்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி நம்ம செஞ்சு தருவோம்.
ஆ அப்படிங்களா? சரி சரி சரி.
ஆமா,
இப்போ வந்து நம்ம கம்மாவுக்கு கம்மா மீன் பிடிக்கிற பொருட்கள் தான் இருக்கா இல்ல கடலுக்கு உண்டான மீன் பிடிக்கிற பொருள்லாம் இருக்கா?
கடல்ல போடுற வலைகளும் நம்மகிட்ட இருக்கு.
ஆ
இதுவும் கம்மால போட்டு யூஸ் பண்ணலாம், ரெண்டுமே பயன்படுத்தலாம். அதே மாதிரி மீன் குஞ்சு அடைக்க உண்டான வலைகளும் இருக்கு.
பயன்படுத்த.
இது வந்து மீன் பிடிச்சி பைய,
ம் ஆமா, மீன் பிடிச்ச பையன் தான் யார்கிட்டயுமே இல்லை இப்போ உங்ககிட்ட.
மீனை பிடிச்சி
நாங்க வந்து சாக்கை வச்சுக்கிட்டே போறோம். ஆ வந்து மீன் பிடிச்சு.
இது வந்து மீன் பிடிச்சி போடுற பை.
ஆ
இது பேர் கச்சான்னு சொல்லுவாங்க.
ஆ
இது நம்மகிட்ட ரெடிமேடா எப்பயுமே கிடைக்கும். இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நம்மகிட்ட கிடைக்கும்.
அப்படிங்களா? பேர் கச்சா.
இழுப்பு வலைன்னு பேரு. இது வந்து உங்களுக்கு எல்லா மீனும் குஞ்சு அரிக்கிறதுக்காக வலை, அது பேர் அரிப்பு வலை.
ம்
இது
அப் அப்படியா? இது வந்து மீன் குஞ்சை மட்டும் அரிக்கிறது.
மீன் குஞ்சுன்னு கிடையாது, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஆ மீன்.
சின்னதுல இருந்து பெருசுல இருந்து ஐர மீன்ல இருந்து எல்லாமே இதுல வந்துடும்.
சரிங்கண்ணா சரி. இப்ப நண்டு பிடிக்கிறாங்கல்ல, நண்டை வந்து எப்படி பிடிக்கிறாங்க?
ஆமா,
அது தனியா இது தூண்டி வச்சு பிடிக்கிறாங்களா வலை வச்சு பிடிக்கிறாங்களா?
அது வலை வச்சுதான் கட்டி பிடிப்பாங்க.
வலை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. சரி, கடல்ல பிடிக்கிற நண்டை இது எப்படி பிடிப்பாங்க?
கடல்ல பிடிக்கிறது வந்து வலையில தான் மாட்டுறது. நரம்பு வலை இருக்கு, அந்த நரம்பு வலையில தான் அந்த மீன் மாட்டும்.
ஆ
வலை நண்டே மாட்டும்.
அப்படிங்களா?
அது
சரி சரி சரி. இந்த ஆல்டோபஸ் பாத்துருக்கீங்களா?
ஆக்டோபஸ்
ஆல்டோபஸ்ல எப்படி பிடிக்கிறாங்க கடல்ல?
அது கடலுக்கு தான் தெரியும்.
இல்ல இல்ல பிடிக்கிறத சொல்லுங்க. அது எப்படி
அது எப்படி பிடிப்பாங்கன்னா அதுவும் வலை தான். அது வலை மொத்தமா கடல்ல இறக்குவாங்கல்ல, அதை இழுப்பு வலையா போட்டு இழுக்கும் போது அதை மாட்டுறது தான் அது ஆக்டோபஸ்.
வலையா அது? ம்
ஆக்டோபஸ் இந்த பெரிய பெரிய மீன்கள் எல்லாமே அதில் தான் மாட்டோம். அது இது வந்து தூண்டி வந்து அப்படியே இழுத்தோம்னா பெருசாகிட்டே வரும்.
ஓஹோ, அப்படியா?
அப்படி
நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நீளத்தை எழுத்துக்கலாம்.
நம்ம இழுத்துக்கலாம். இது வந்து பத்தடி ராடு. இது நீளமாயிட்டே வரும்.
பத்தடி ராடு. இப்ப பெரிய பெரிய கட்டலா மீன்லாம் இருக்கு பாத்தீங்களா? இந்த கட்டலா மீன்லாம் வந்து இந்த சின்ன முள்ளுல ஆஹ் பிடிக்கலாமா?
ம்
அதுக்குன்னு பெரிய மீன் இருக்காது, பெரிய தூண்டில் இருக்காது.
அப்படி அப்படி இல்லாம இந்த சின்ன சைஸ் முள்ளையே வந்து நாலு கிலோ மீன் வரைக்கும் அடிக்கலாம்.
ம்
இதுல வந்து ஜிலேபியில இருந்து கெண்டை மீன் வரைக்கும் நாலு கிலோ வரைக்கும் இதை அடிக்கலாம். இந்த முள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா தாங்கும்.
ம் சரி, நான் அந்த டெலஸ்கோப்னு சொன்னீங்கல்ல, அது எத்தனை அடி வரைக்கும் அது போகும்?
ஆமாம் ஆமாம். இது வந்து ஸ்டார்டிங்கை வந்து ஆறு அடியில் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
ஆறு அடியில இருந்து உங்களை பன்னெண்டு அடி வரைக்கும் நம்மகிட்ட கிடைக்கும்.
பரவாயில்லையே. ஒவ்வொன்றுக்கும் அந்த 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 நரம்புகள் போறதுக்காக
ஆமாம், இந்த நரம்பு வந்து போகிறதுக்காக இந்த இடம் வந்து மிஷின் மாட்டி இந்த ரோல் பண்ணுறதுக்கு
நரம்பு போகும். ஓஹோ, ஆமா, அந்த இருக்கு.
இந்த மிஷினை வந்து இதில் இப்படி மாட்டிடுவாங்க.
ஆ ஆ ஆ
இதை மாட்டிட்டு இதை டைட் பண்ண வேண்டியதுதான்.
ஓஹோ, ஆ
இதை வந்து இதை டைட் பண்ண வேண்டியதாங்க.
ஆ இதை பார்க்க துப்பாக்கி மாதிரி இருக்கேனே.
இது மீன் பிடிக்கிற துப்பாக்கி.
மீன் பிடிக்கிற துப்பாக்கி
துப்பாக்கி சுத்திட்டோம்னா இந்த வழியா நம்ம லைன் போயிட்டே இருக்கும்.
அப்படிங்களா? அப்ப நரம்பு பூரா இதுல சுத்தி வச்சுக்கிறதா?
நரம்பு இதில் சுற்றி வச்சுட்டு இது வழியா அப்படியே வெளியே போகும்.
கரெக்ட்.
மீன் மாட்டிடுச்சு அப்படின்னா அப்படியே ரிட்டர்ன் ரிவர்ஸ் மரம் ரொட்டேட் பண்ண வேண்டியதுதான்.
அப்படியா? ஆ ஆ பரவாயில்ல.
ரொட்டேட் பண்ணால் மீன் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு உண்டான ஐட்டங்கள் தான் இது எல்லாமே.
சரி சரி. ஆமா, எல்லா நரம்புக்கும் மிதப்பு போட்டே ஆகணும்.
கண்டிப்பா
ஆஹ் மிதப்பு இருந்தா தான் மீன் கடிக்குதா கடிக்கலன்றது நமக்கு தெரியும்.
எனக்கு தெரியும். இது வந்து மீன் பிடிக்கிற தூண்டி நரம்புல கட்டி மீனா பிடிக்கிறதுக்காக இதை கட்டி தான் வீசி தான் பிடிப்பாங்க.
ம்
இதையும் வந்து இதில் போட்டு பிடிக்கலாம். இதுலையும் கட்டியும் பிடிப்பாங்க. இந்த டெலஸ்கோப் ராட்லையும் போட்டு இதை பிடிக்கலாம். அது
இது எத்தனை அடிண்ணே இருக்கும் இந்த இது?
இது ஒரு மீட்டர் வந்து இரநூறு மீட்டர் வரும்.
எத்தனை மீட்டர் தெரியுமா? இரநூறு மீட்டர் வரும்.
இரநூறு மீட்டர் வரும்,
பரவாயில்லையா, நம்ம தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ம்
இது விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ம்
நம்ம எதிர்பார்க்கல பெரிய விலையெல்லாம் இருக்காது. ரொம்ப கம்மியான விலையிலே நம்மகிட்ட கிடைக்கும்.
இது என்ன மினு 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 மின்னு தானே இது?
இதுக்கு பேர் தான் கட்டு வலை.
ஏனே கட்டு வலையா?
இதுதான் கட்டு வலையே.
அடே அப்பா, கட்டு வலை எதை பிடிக்கிறது? மின்னுது பயங்கரமா.
இது வந்து மூணு விரல் அப்படின்னு பேரு.
ஆஹா. ஆ ஆ ஆ
சின்ன சின்ன ஜிலேபி, ரோகு மாட்டும், வரா மீனும் இதெல்லாம் மாட்டும்.
அப்படியா? தேன் கழுத்துன்னு சொல்றாங்க, அது மாட்டுமா?
கண்டிப்பா மாட்டும். அதுக்கு உண்டான முள்ளுகளும் இருக்கு என்கிட்ட.
ஓஹோ. ஆ
எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். கம்மால போடுற ஐட்டமும் இருக்கு, கடல்லையும் போடுற ஐட்டமும் இருக்கு.
ஆ
இது வந்து கடல்ல போடுற பெரிய ரீலு.
ம்
இதை விட பெரிய ரீலு நம்மகிட்ட கிடைக்கும்.
அப்படியா? அந்த கடல்ல வந்து என்ன மீன் பிடிக்கலாம் அந்த ஏதாச்சும்?
இதை வச்சு பாறை, நெய் மீன், உங்களுக்கு என்ன மீன் மாட்டுதோ எல்லா மீனும் இதில் மாட்டும் இதில்.
ஆ ஆ சரி, ஒவ்வொரு மீனுக்கு உண்டான வெயிட் இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ பத்து கிலோ மீன் இருக்குல்ல, பத்து கிலோ மீனுக்கு தனியா அது வந்து தூண்டி அது கொஞ்சம் கட்டையான தூண்டி போடணுமோ?
அப்படி கிடையாது. இது எதுக்கு போகிறது வந்து பிரைட் லைன்னு இன்னொன்று இருக்குது.
ஆ
அந்த பிரைட் லைன் போட்டிங்கன்னா இருபது கிலோலேருந்து பிடிக்கலாம். நம்ம எந்த மீன் வேணாலும் மாட்டோம்.
ஒவ்வொரு மீனுக்கு ஒவ்வொரு நரம்பு இருக்கான்னு கேக்குறேன். கட்டை நரம்பு இருக்கு, ஒல்லி நரம்பு இருக்கு.
ஆமாம், ஆ இருக்கு இருக்கு, தனித்தனியாக ரகங்களும் இருக்குது.
இருக்கு.